வாழ்த்துக்கள். அழகான ஒளி பேசி பார்த்ததா இல்ல காதல் வந்து கத்துனீங்களா?
காதல்
காதல் திருமணம் எவ்வளவு காலமா? பிள்ளைங்கள சரி, உங்களுக்கு மைக் தார், எனக்கு மைக் வேணாம். பிடிங்கோ, கொஞ்சம் கிட்ட கழிச்சு வா, கிட்ட கழிச்சு கதைங்கோ. எத்தனை வருஷமா காதல் பண்ணீங்க? கொஞ்ச நாளா? கொஞ்சம் வருஷமா? கொஞ்ச நாளா? கொஞ்சம் வருஷம். ரைட், அது நல்ல காதல் வந்து பண்ணா வேலைக்கு கல்யாணம் பண்ணிடணும். சரி, இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் காதல் பண்ணிட்டு அவன் படுற பாடு இருக்கு. சரி, ஓகே. அப்ப ரெண்டு பேரும் அழகான ஜோடி, அழகான ஆடை உடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு பாக்குறதுக்கே அப்படி இருக்கு. சரியா? ரைட். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வர முடியாத உறவுகள் சில இருக்கும் இல்லையா? வர முடியாத உறவுகளும் இருக்கும், வந்தவங்களும் செய்யலாம், வராதவங்களும் செய்யலாம், தூரமா இருக்கவங்க செய்யலாம். எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வாழ்த்துவிடும். அதே நேரத்துல பரிசலும் கொண்டு வந்துடணும். இந்த மஞ்சள் பையெல்லாம் கொண்டு வந்து சேர்ந்து இருக்குமே எங்க கையில காணையில் ஆ அங்க கிடாக்கேன. அதே மாதிரி நாங்களும் கொள்ள கிஃப்ட்டுகள் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் கொடுத்து வாழ்த்திட்டு போமுண்டு. சரியா? பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழட்டாம். சரியா? திருமணம் வந்து கொஞ்சம் பிந்தி பண்ணாலும் வேலைக்கு கூடி சீக்கிரம் குழந்தைகளை திரட்டான் ஒன்று கேட்கணும்ப்பா. நான் இல்லை, அவைகள் தான் சொன்ன வீரம், நான் இல்லையா? ஒரு இதை கொடுத்துருங்க. சரி, அதை பாருங்க. இந்த மெக்க வேணும் ரெண்டு பேரும் கதைக்கெல்லாம் வாரம் போருங்க வாரம். ரைட். அப்ப அழகான லக்ஷ்மி வந்திருக்கா. சரியா? அவ வந்து சும்மா வரையில உங்களுக்கு மொய்யும் கொண்டு வந்திருக்கா. ஆறு கொண்டு வந்தது? லக்ஷ்மி. அக்காவே ஒரு லக்ஷ்மி அல்லே. ஓ ஓம் தானே. பெண்கள் வீட்டுல வந்தாலே லக்ஷ்மி தான் அர்த்தம். சரியா? செல்வம் இருந்தா அர்த்தம். சரியா? இந்த திருமணத்துல நீங்க பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம் நாங்கள் TND surprise delivery. சரியா? பிடிச்சிருக்கா லக்ஷ்மியா? அப்ப அவர் குறிப்பிட்ட பணம் கொண்டு வந்திருக்கான். சரியா? அதை வச்சுக்கொண்டு வருங்கால பிள்ளைங்க பேர்லயே டிபாசிட் பண்ணிட்டான். எனக்கு தெரியா, அவங்களே சொன்னாங்க. ஏன்னா சரி சரியா? இப்ப இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்டுகள் இருக்கு. யாரு கொடுத்தது தெரியுமா? அவட்ட தம்பியா? எங்க இருக்க?
கனடா.
கனடாவில இருந்து அவட்ட தம்பி கொடுத்துருக்கு. வாய்ப்பு இருக்குன்றீங்க. வாய்ப்பு இருக்கா இல்ல அவர் தானா சொன்னாரா? மச்சினிச்சி இப்படி அனுப்புவான் அண்ணா கொஞ்சம் தடுமாறுவான் நீங்க சொல்லிருங்கன்னு சொன்னாரா? கேக்குறேன். இல்ல. அப்ப யாரு வேற யார்?
தங்கச்சி
தங்கச்சி. அதுவும் அவர் தங்கச்சியா?
எங்க
உங்க தங்கச்சி எங்க நிக்கிறா?
லண்டன்ல.
லண்டன்ல இருந்து அவ அனுப்பியிருப்பான்றீங்க. ஓகே, வேற
மாமா சித்தி.
கொஞ்சம் லெந்தோ கூட ஃபேமிலியா? அச்சோ வேணாம், கொஞ்சம் பேர் டக்குன்னு சொல்லி முடிச்சிடலாம். ரைட். அப்ப இது வந்து யார் பக்கம் வந்ததுன்னு சொன்னால் அன்னை பக்கம். அதனால நீங்க தான் கதைக்கணும். அக்கா விட்டுட்டு நைஸா நிக்கிறாரு என்ன? ஆனா வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஒரு ஆள் கதை காட்டி நல்ல குடும்பம் சிறக்கு. ரெண்டு பேரும் தான் தண்டாம இருக்குமா இல்லையா? சரி, இப்ப சொல்லுங்க யாருண்டு?
எந்த சைடில் அவன் சைடில் எந்த சைடா?
உங்களோட சைடு தான். ஆமா ஆமா.
ருக்கு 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 ஓம்.
மச்சான் மச்சான் உதயன் மச்சான் மச்சான் மச்சான்
ஆ மச்சான்ன்றீங்களா? மச்சான் என்ன பேர் அவருக்கு?
உதயன் ஓ சங்கர்
உதயனோ சங் உதயனோ சங்கரா?
ரெண்டு பேரும்
ஆ ரெண்டு பேர்ல இருக்கு. ஓகே ஓகே பரவாயில்ல. இப்ப பேர்லாம் மல்டி வச்சுருக்காங்க. ரைட், அடுத்து கொடுத்துங்க. அவங்களும் இல்ல இல்ல அவங்களும் இல்ல.
அவங்களும் இல்லை.
இருக்கு. அதை வச்சிருங்க, கீழே வைங்க, கீழே வைங்க. கீழே வச்சுட்டு அதுல வந்து ரெண்டு கிஃப்ட், சரி ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. அதுல ஒன்று மாப்பிள்ளைக்குரியது, ஒன்று பொம்பளைக்குரியது. ஆனா எது எது எதுக்கு எங்க இருக்குன்னு தெரியாது. அதனால ஒன்று ஒன்றா போயிடணுங்கோ. எது வருதோ அதான் வேலைக்கா. ஒன்று நீங்க ஒண்ணுங்க, ஓகே ஒன்று அவர். அதான் அது உங்களோட பிரச்சனை, நான் ஒன்றும் செய்யலாம். அதை கொடுங்க. ரைட், எங்க துருவா போறக்கா? ஆ பொம்பளை ஈஸியாக வந்து துருவாக்குறதுன்னு அண்ணா தான் உரிக்கும். வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம் தானே. அக்காவுக்கு எதுவுமே ஈஸியாக கிடைச்சது மோடக்கு. சரி, அப்ப அக்காவுக்கு சாரி வந்து அப்ப அன்னைக்கு பொறுத்தவரை வந்திருக்கு. அன்னைக்கு ஷர்ட் வந்து நினைக்கிறேன். Wow super. அப்ப இது வந்து அவுட்டோர் ஷூட். சரியா? கேமரா மேன் கிட்ட வரேன்ட்டார். இன்னும் எடுக்க இல்லையா அவுட்டோர் ஷூட். அப்ப அதுக்கு உடுப்பு கொண்டு வர சொன்னவர், அதான் நான் கொண்டு வந்திருக்கேன். ரைட், வா, ஒரு அழகான ஷேட் அண்ட் ஒரு அழகான சாரி. சரியா? இனிமேல் கணவன் அடிக்கடிக்கா மனசிட்ட மனுஷிட்ட பிரச்சனையே பண்ணாட்டிக்கு சாரிடி அப்படின்னு கேட்கணும். அதுக்கு தான் சாரி கொடுக்குறாங்க. ரைட், பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? சூப்பர், நாங்கள் வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் போயிடுவோம். சரி, இப்ப சொல்லுங்க, யாரு கொடுத்தேன்னு சொல்லுங்க. அப்பலாம் நான் இதை பார்க்காத இல்ல. யாரு? கொஞ்சம் குசு குசு உங்களுக்கு கதைக்க வேணாம். இந்த கதையில புற வைங்க.
அத்தையா அத்தையா இருக்கலாம்.
அத்தையா இருக்கலாம். அத்தை பேர் என்ன? ருக்குமணியோ? எங்க நிக்கிறா? எந்த நாடு?
அவ இந்த நாள்
இந்தியா நிக்கிறா. இங்க இருந்து எப்படி பரிசு வரும்? இங்க இருந்து எப்படி பரிசு வரும்? இங்க இருந்து எப்படி பரிசு வரும்?
இல்லைங்க.
இங்க இருந்து எப்படி பரிசு வரும்? எல்லாம் வந்தது வெளியே இருந்து. எஸ். ஏ ருக்கு ருக்கு ருக்குமணி, நல்ல பாட்டு ருக்குமணி.
சரி இப்போ
இல்ல சொல்லிருங்க அடே, என்னால முடியல அடே. அதானே சரி புரியுது.
தெரியும் தெரியும்.
கண்ணை முடுங்க, நான் அவரை கூப்பிடுறேன். யார் கொடுத்தாங்களோ அந்த நபர் இங்க இருக்கார், வந்திருக்கார். கூப்பிடுவோமா? கண்ணை மூட தான் கூப்பிடுவோம். தொடக்கூடாதா? கண்ணை முடுங்க. பத்து வரைக்கும் பண்ணுவேன். சரியா? ஐயோ டேய் என்னடா பண்றீங்க? கேப்ல விளாடுறீங்க. என்ன நடந்தது? மோட்டர் வந்துட்டு என்ன அண்ணா கண்ணை மூடல. ஸோ கிஃப்ட் எல்லாம் திருப்பி வாங்கிறோம் ப்ரோ. சரி அத்தம்மா சரியா வாங்க. ஆனா இவ்வளவு பண்ணிட்டு நைஸா இருக்கிறேன் அம்மா. சரி, இப்ப யார் கொடுத்தேன்னு சொன்னால் உங்களுடைய அத்தை செல்ல மருமகனுக்காக இந்த மாதிரி ஒரு குட்டியா சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டாங்க. கிஃப்ட் எல்லாம் வந்தது வெளியே இருந்து, நாங்க தான் கொண்டு வந்தோம். சரியா? அதுதான் சொன்னோம். ரைட், எதிர்பார்த்தீங்க நம்ம ருக்கு அத்தை இருந்து இப்படி ஒரு கிஃப்ட்.
யோசிக்கல என்ன இப்படி சொல்லுவாங்க. அத்தம்மா எனக்கும் வேற இருபத்தி நாலு கல்யாணம் வீடு மரியாதையா காசும் சாரியும் உடுப்பும் கொண்டு வரணும். கொண்டு ரைட். வாழ்த்துக்கள். ஒரு அழகான குடும்பம், அன்பான குடும்பம். இதே அன்போடு எப்பயும் இருக்க வேணும். என்ன சொல்ல போறீங்க அத்தையம்மாக்கு?
நினைச்சேன் ஒரு பேர் சரி, ஒரு ஆள் சரி, ஒரு ஆள் தான் இல்லை,
என்னண்டு? ஒரு சரி ஆ
ரெண்டு பேர், ஒரு ஆள் சரி, ஒரு ஆள் மட்டும் தான்.
சரி, என்ன சொல்ல போறீங்க அத்தம்மாக்கு?
நன்றி, மிக்க நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஆ சரி. ஆனா அம்மா அதுக்கு கொஞ்சம் விடலாம் தானே வேற. Super. Right, okay, right. Happy தானே? ரைட். இதே ஆனந்தம் இன்றைக்கு நீ- நீளட்டும். வாழ்க்கையில சண்டைகள் நல்லா பிடிக்குங்க, மண்டோட அடி சரி. வாழ்க்கையில சண்டை வந்தான் சரியா காதல் கூடுமா அப்படித்தான் சொல்றாங்க பெரியவர் எல்லாரும். அதுக்கான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். உண்மையிலேயே ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? நிறைய பிள்ளை குட்டிகள் பெத்து சரியா இந்த நாட்டுக்கு நிறைய அபிவிருத்தி எடுத்துக்கொண்டு வாழ்த்துறோம். நன்றி.